வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம முட்டைகோஸில் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்ச முட்டைகோஸை போட்டுக்கோங்க. முட்டைகோஸை நல்லா வேகட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பொட்டுக்கடலை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. புளி சின்னதாக ஒரு துண்டு போட்டுக்கோங்க. வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு இது ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அவ்வளோதாங்க, முட்டைகோஸ் சட்னி ரெடி.